Jai Jai Sankara Harahara Sankara. சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய நவமி திதியில் ஸ்ரீராமன் அவதரித்ததால் அன்றைய தினம் ஸ்ரீராம நவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் மிக முக்கியமானதாக மக்களால் கொண்டாடப்படுவது ராம அவதாரம். இந்த தெய்வீகத்தன்மை வாய்ந்த ராமனின் பிறந்த நாளை ஏப்ரல் பதினேழாம் தேதி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இது இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாளாகவும் கருதப்படுகிறது. ராமர் ஜாதகம் நமது இல்லத்தில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் பல நன்மைகள் உண்டாகும். ராமரின் ஜாதகத்தின்படி சூரியன் மேஷ ராசியிலும், செவ்வாய் மகர ராசியிலும், குரு கடக ராசியிலும், சுக்கிரன் மீன ராசியிலும், சனி துலா ராசியிலும் உச்சஸ்தானத்தில் இருக்கிற ஜாதகம் என்பதால் ராமரின் ஜாதகம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ராமர் ஜாதக வழிபாடு என்பது நாம் நினைத்த காரியம் கைகூடும், செல்வம் புகழ் என எண்ணற்ற பலன்கள் கிட்டும். ஸ்ரீ ராமநவமி அன்று அனுமனை வழிபட்டால் தம்பதி ஒற்றுமை உருவாகும் என்பதும் ஐதீகம். ஸ்ரீ ராமநவமிக்கு முன்தினம் வீடு பூஜை அறையை நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ராமநவமி அன்று காலை எழுந்ததும் குளித்து ராமர் வழிபாட்டை துவங்கலாம். ராமர் படத்துக்கு துளசி மாலை மற்றும் தாமரை மலர் கொண்டு அலங்கரிப்பது விசேஷமான பலன் தரும். ஸ்ரீராமநவமி அன்று பிரசாதமாக நீர்மோர் பானகம் செய்து நைவேத்தியம் செய்தால் விசேஷம். ஸ்ரீராமநவமி அன்று நம்மால் முடிந்தவரை ராமநாமம் சொல்லி ஜபித்தால் ஸ்ரீராமனின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ராம மந்திரம் உலகின் மிக சக்தி வாய்ந்த மந்திரமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் நமக்கு வெற்றியையும் நன்மையும் தரக்கூடியது ஸ்ரீராம மந்திரம். சிவபெருமான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ராமநாமத்தின் புகழை பாடும் விதத்தில் ஒரு பலஸ்ருதி ஸ்லோகம் அதில் வருகிறது. இந்த ஸ்லோகத்தை படிக்க அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். ஈஸ்வர உவாச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. மேலும் மூலமந்திரமான ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று முடிந்தவரை ராமநவமி என்று சொல்வது நமக்கு சுகத்தை தரும். மகாத்மா காந்தியடிகளுக்கு மிகவும் பிடித்த மந்திரம் ரகுபதி ராகவ ராஜாராம். பிரசித்தி பெற்ற இஸ்கான் கோவிலில் சொல்லப்படும் மந்திரம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீராமனை நினைத்தால் அல்லது ஸ்ரீராம நாமத்தை சொன்னால் எல்லா பாவமும் தீரும் மற்றும் வரக்கூடிய பாவத்தையே தீர்க்கும் சக்தி வாய்ந்தது ஸ்ரீராம நாமம். மகா பெரியவா தன் பக்தர்களை ஸ்ரீராமநாமம் ஜபிக்கச் சொல்லி அருளாசி வழங்குவதும் விசேஷமான ஒன்றாகும். ஆக இந்த சிறப்புமிக்க ராம நவமியான பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ராமனை வணங்கி துதித்து நலம் பல பெறுவோமாக. இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.